எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ முட்டை தொக்கு செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. 2 கைப்பிடி அளவு பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேங்க. முழுசாக பாய் இடித்து வச்சுருக்கேங்க. இது மாதிரி போடுங்க, முழுசாக போடாதீங்க. கூடவே மீடியம் சைஸில் 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்காங்க பொடியாக. உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்குங்க. அப்போ தான் தொக்கு வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டோங்க. இதுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேங்க. நான் நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடுவாங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா குழைய வேகணும். அப்போ தான் தொக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. இது எண்ணெயிலே தான் வேகணும். நான் வந்து 10 முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். முட்டையை வந்து இப்படி கவுத்து போடுங்க. அப்போ தான் இதில் வந்து உப்பு காரம் எல்லாம் ஊறும். மிளகாத்தூள் போட்டு 2 நிமிஷம் கழித்து இது மாதிரி பண்ணிவிடுங்க. போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். முட்டையெல்லாம் வச்சாச்சுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அதை அப்படியே திருப்பி போடலாம். உடையாத போடுங்க.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.